நிறைய பேர் டீமில் இருக்காங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த மேட்சஸில் வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றி நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டோர்னமெண்ட்டுக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி Maruthanthalai M C C Maruthanthalai cricket club. So ரொம்ப நன்றி ப்ரோ. ஸோ நம்ம டோர்னமெண்ட்டை பற்றி சொல்லிடுங்க. ப்ரைஸ் அமௌண்ட் எவ்வளோது, எத்தனை டீமு, அதை பற்றி யாராவது ஒரு ஆள் கொஞ்சம் சவுண்டாக சொல்லிடுங்கண்ணே.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் நினைவாக ரமேஷ் மாமா நினைவாக அவர் தான் அவர் நினைவாக தான் வைக்கிறது.
ஆ
போட்டியானது ஐம்பதாயிரம் மேட்ச்சு. மராந்தலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெரிய மேட்ச் வைக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி எவ்வளோ ப்ரோ வச்சுக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி நாற்பது ரூபா வச்சுருக்கோம், முப்பது ரூபா வச்சுருக்கோம்.
ஆ
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஐம்பது ரூபா வச்சுருக்கோம். அதுவும் ஒரு ஊரில் பெரிய மேட்ச் ஐம்பதாயிரரூவா.
Okay okay bro.
அதுக்கு எங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தது மாமா தான்.
ஓ ஸோ அதே மாதிரி அண்ணன் டோர்னமெண்ட் நடக்கும்போது ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூ இருந்தாலும் போய் இளைஞர்களுக்கு சப்போர்ட்டாக நிறைய விஷயம் பேசிக்கிருந்தாங்க.
எல்லா
பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய டீமில் யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் மேட்ச் நடத்த பார்ப்பாங்க. சீனியர் பிளேயர் ஊரில் இருக்க பெரிய மனுஷங்க ப்ரைஸ் கொடுக்கும்போது மட்டும்தான் வருவாங்க. ஸோ அந்த டோர்னமெண்ட் நடக்கும்போது எந்த வித குறைபாடு வந்துடக்கூடாதுங்கிறதுல மும்மணிப்பாக அண்ணன் வந்து செயல்பட்டுருக்காங்க. Okay bro. So அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட்டை பற்றி சொல்லணும்னா உள்ள கமிட்டியில் எல்லாருமே ஃபன்னாக நிறையா ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை கலாய்ச்சிக்கிட்டு எல்லாமே அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாங்க. பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம டீமை பற்றி சொல்லிடுங்க. மருதாந்தலை நீங்கள் விளாண்டதுலேயே ஒரு மெமரபுளான மேட்ச்
நாங்கள் ரொம்ப விளாண்டதுலேயே இப்போ ரீசெண்டாக உடையான்பட்டியில் விளாண்டோம்.
உடையாண்டிப்பட்டி நம்ம கவரேஜ் பண்ணோம்.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணீங்க.
ஆ
நல்லபடியாக நல்லா எல்லாருமே நல்லா விளாண்டாங்க. அதுக்கு வந்து முக்கியத்துவம்னு சொல்லப்போனால் வந்து எங்கள் கேப்டன் சூர்யா.
ஃபெடரல் பாங்கு முத்து. ஸோ இந்த ஊரில் வந்ததுக்கப்புறம் தான் இதை புதுசாக கேள்விப்பட்டிருக்கேன். ஆக்சுவலாக சூர்யா ப்ரோ உசுரங்குளம் டீமுக்காக ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட்டு பவுலர். எப்பயுமே உசுரங்குளத்துக்காக பவர் பிளேயில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு பவுலர். ஸோ முத்து அதே மாதிரி இன்னொரு பேர் சொல்லியிருந்தாங்க, மருதாந்தலை காத்து கருப்பு கலையா. ஓகே. ஸோ நிறைய ஃபன் விஷயம் உள்ள நடந்துக்கிருந்தாங்க. சூர்யா சொல்லுங்கள் உங்கள் டீமை பற்றி.
எங்கள் டீம் ஃபுல்லாமே இளைஞர்கள் கொண்ட இதுதான்.
ஆ
இப்போ தான் நாங்கள் ஒரு ஊர்லேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் சின்ன சின்ன பயல்களை வச்சு தான் நாங்கள் நாங்களே மோட்டிவ் ஆகி, நான்லாம் எல்லாம் வெளியே மேட்ச் விளாண்டுட்டு அப்படி இருந்தது. இப்போ சின்ன பிள்ளை விளாட்ற பார்த்து தான் ஒரு ஊர் அந்த ஆர்வம் வந்து அவங்கள வளர்க்குறதுக்காக திருப்பி ஒரு ஊர் அந்த மோட்டிவ்க்காக விளாண்டுக்கிட்டு இருக்கோம். மற்றபடி
ஓகே ப்ரோ. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மெமரபுளான மேட்ச்சு மருதாந்தலைக்காக விளாண்டது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஒன்று பெருங்களூரில் ஒரு மெமரபிள் மேட்ச்சு இன்று பண்ணி எங்கேயும் ஃபஸ்ட்டு ப்ரைஸு அந்த இது எடுத்ததில்லை. அது அங்கே வந்து பெருங்களூரில் நான் எங்களுக்கு நட நடந்துச்சு.
ஓ
அதுக்கப்புறம் ஒரு ஆசை வந்து ஒரு பெரிய டோர்னமெண்ட்டு விளாண்டு அதில் ஏதாச்சும் நல்ல ப்ரைஸ் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அது உடையாண்டிப்பட்டில் நடந்துச்சு.
ஆமாம், உடையாண்டிப்பட்டி ஒரு ஐம்பதாயிரரூவா டோர்னமெண்ட்டில் ரன்னர் ஆயிருந்தீங்க. ஆ okay bro. So அதே மாதிரி பிரதீப் யங்ஸ்டர், நிறைய சீனியர் பவுலர், எக்ஸ்பீரியன்ஸ் பவுலருக்கு எகைன்ஸாக நல்லா விளாண்டுக்கு இருக்காரு. வளர்ந்து வரக்கூடிய ஒரு லெஃப்ட் ஹேண்டர். ஸோ அவர் உங்கள் டீமுக்கு எந்த அளவு சப்போர்ட் பண்ணுறாரு அதை பற்றி சொல்லிடுங்க. பிரதீப், நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எப்படி உங்களோட கான்ஃபிடன்ஸு, நீங்கள் உள்ளே இறங்கும் போது உங்களோட சீனியர் பிளேயர்ஸ் என்ன அட்வைஸை கொடுப்பாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்ன சொல்லுவாங்கன்னா, இது மாதிரி எல்லா எல்லாமே ஈஸியாக எடுத்துக்கணும், ப்ரெஷர் ஆகக்கூடாது, நல்லா விளாடணும்.
ஆ
உள்ளே போய் நம்ம நம்ம இன்றைக்கி விளாண்டோம்னா நாலு இடத்துல, இன்றைக்கி பெரிய மேட்ச் விளாண்டோம்னா நாலு இடத்துல நம்ம தெரியும், அப்போ நல்லா ரீச் ஆகலாம், சின்ன பசங்களுக்கு அப்போ தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய.
Okay bro. அதே மாதிரி இந்த ஒரு மனுஷன் முக்கியமாக கேட்கணுங்க, கொஞ்சம் விலகுங்க. அருண் ப்ரோ, உங்கள்கிட்ட தான் கீப்பர் நின்று பறக்குறீங்களே, ஏன் அப்படி ரெக்க மட்டும்தான் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் உடையாண்டிப்பட்டி டோர்னமெண்ட்லேயே நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். ஸோ உங்களால் பிடிக்க முடியலன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து பார்க்காம கூட விடலாம். ஆனால் ஒரு பால் கூட நீங்கள் உங்கள் அதனால நூறு எஃபர்ட் கீப்பரில் இருந்து போட்டுக்கிறீங்க, என்ன காரணம்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க ப்ரோ.
நம்ம ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு கிரிக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணப்போ பவுலிங்லாம் ஸ்டார்ட் பண்ணேன் ப்ரோ.
ஆ
எனக்கு அது அதோட வலி எவ்வளோன்னு தெரியும். ஒரு பவுலர் வந்து பின்னாடி டாட் பால் போடுறப்ப வந்து அதை நம்ம கீப்பர் மிஸ் பண்ணிட்டு அது ஃபோர் ஃபோர் போகிறதோ இல்லை சிங்கிள் ஓடி இருக்கும், பவுலோட அப்படியே பவுலர் டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுவாங்க. அப்படியே ஃபுல்லாக மைண்டே சேஞ்ச் ஆயிரும் அவங்களுக்கு.
ஆ
ஸோ அதனால தான் நம்ம வந்து ஃபுல் எஃபர்ட் போடுறது. அதுலேயும் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். அது சூர்யா தான் என்னை வந்து மன்னிச்சுக்கிட்டு அப்படியே சரி ஓகே அடுத்து நான் கரெக்டாக அப்படி அப்படின்னு கரெக்டாக என்னைய நான் சூ- சூர்யாவோட எனக்கு ஏஜ் கூட கொஞ்சம் ரெண்டு மூணு நாலு வயசு கூட.
ஆ
ஆனால் இருந்தாலும் நான் சூர்யா கேட்டு தான் விளாண்டு ஆரம்ப ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு எங்கள் நாங்கள் இந்த அளவுக்கு விளாட்றோம்னா எனக்கு முக்கிய ரீசனே சூர்யா தான்.
நல்லா மோட்டிவேட் பண்ணுவோம். மராந்தில் இந்த அளவுக்கு இன்னைக்கு விளையாடுறோம்னா சூர்யா தான்.
மருதாந்தலை டீம் வெளியில் தெரிய காரணமே சூர்யா தான்.
ஓகே ப்ரோ, நல்ல விஷயம். அதே மாதிரி ஹரி ப்ரோ ஆல்ரவுண்டர்.
நாங்கள் எங்கே போனாலும் ஆனால் ப்ரோ ஒரே நிமிஷம் ப்ரோ, முக்கியமானது நாங்கள் எங்கே போனாலும் எங்களை எங்கள் கூட வந்துட்டு நாங்கள் விளா வெளில உட்காந்தாலும் நாங்கள் உள்ள விளாண்டுக்கு இருப்போம்.
முக்கியமாக வந்து இவர் ஒருத்தர்.
எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறது மணி அண்ணன் முத்திராம்பட்டி அண்ணன் கொஞ்சம் முன்னாடி வாங்க. மணி அண்ணன், நாங்கள் இந்த அளவுக்கு வெளியில தெரிய ஆரம்பினா அதுக்கு காரணம் எங்கள் அண்ணன் தான். அவர் இல்லைன்னா நாங்கள் இல்லை.
ஸோ அதே மாதிரி அண்ணனோட நேட்டிவ் பிளேஸ் முத்திராம்பட்டி. மருதாந்தலை எங்கே விளாண்டாலுமே ஒரு சப்போர்ட்டராக இருப்பாங்க, அண்ணனை பார்த்துருக்கேன். சொல்லுங்கள் ப்ரோ, உங்களோட ஆர்வம் மருதாந்தலைக்காக நீங்கள் இவ்வளவு அர்ப்பணிப்பு, உங்களோட பிஸியான ஷெட்யூல் வேலையிலையும் வர்றது காரணம்?
எங்களுக்கு கிரிக்கெட் ஆர்வம் வரமே ரங்கராஜ் தான்.
ஆ ஆ உடையாண்டிப்பட்டி ரங்கராஜ் அண்ணன்.
ரங்கராஜ் தெரியும் உங்களுக்கு. அவரை பார்த்தா எங்களுக்கு ஆர்வம்.
ஆ
அதுக்கு முன்னாடி எங்களுக்கு விளாண்டாங்க. ஆனால் அப்போ எனக்கு ஏஜ் இல்லை.
ஆ
அவர் விளாடும்போது நான் சின்ன பிள்ளை, அவரை பார்த்தா கிரிக்கெட் மேலே ஆர்வம் வந்தது. அவர் அதிக டோர்னமெண்ட் மராந்தலை தான் ஆடிக்கிறார், உடையான்பட்டி ஆண்டது கிடையாது.
ஆமாம், அதை மருதாந்தலையிலேருந்தே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
அவர் மராதெல்லாம் அதிகமாக ஆடுவார். அவர் மராந்தல் அதிகமாக ஆடுவார்.
ஆ ஓகே ப்ரோ, மருதாந்தலையை பற்றி உங்களோட ஒப்பீனியன், எப்படி விளையாடுறாங்க பிளேயர்ஸ்?
நல்லா விளாட்றாங்க.
ஆ என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இன்னும் நல்லா விளையாடணும். இது பத்தாவது இன்னும் நல்லா விளையாடணும்.
ஓகே ப்ரோ, இன்னும் உங்களோட கேமை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஹரி ப்ரோ எப்போதுமே மருதாந்தலை ஏதாவது குருஷியலான சுச்சுவேஷனில் வந்து மேட்ச்சில் மொமெண்ட்டை அப்படியே சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். சொல்லுங்கள் ப்ரோ, உங்களுக்கு இந்த மருதாந்தலையை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அந்த டீமுக்கு விளாட்றது?
ஒரு யங்ஸ்டர் நம்மளோட சப்போர்ட் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன், அவ்வளோதான்.
ஓகே ப்ரோ, நன்றி ப்ரோ. ஸ்வீ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டாரு.
மராந்தில் வந்து பேர் வந்து வெளியில் வந்த காரணம்னா அப்போ வந்து இவங்க தான். இவங்க ஆரம்பிச்சனால தான் மராந்தலைக்கு இப்போ கிரிக்கெட் விளாண்டுக்கு இருக்கோம். இப்போவும் எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறது தான் வெளியில இருந்து. முக்கியமாக தொப்பி போட்டிருக்காருல கோச், அவங்கள தான் நாங்கள் வந்து சுருக்கமாக கோச் கோச்சுன்னு கூப்பிடுவோம்.
அண்ணா நேம்னே? பழனி. ஓ
எங்களுக்கு வெளியில இருந்து எல்லாமே பண்ணுவார் அவர் தான்.
இன்னைக்கும் அவர் தான் கோச்சு.
ஸோ அண்ணன் விக்கெட் கீப்பர் நிறைய ஃபன்னான விஷயம் கமிட்டியிலேருந்து நல்லா பண்ணிக்கிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி உங்கள் டீமுக்கும் ஒரு என்கரேஜர் அண்ட் கோச் இருப்பாங்க. அவங்க யாருங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்மளை ஃபுல்லாகவே கான்டாக்ட் பண்ணி வழி நடத்துனது குட்டி ப்ரோ. ஸோ அவர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நன்றி ப்ரோ. மருதந்தலை டீமை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
மராந்த டீம் சொன்னால் இப்போ ஒரு நாலு பேர் பசங்க இருக்காங்க, சின்ன பசங்க.
ஆ
தீனா வாடா, நிதிஷ் வாடா. அப்புறம் வந்து எங்க காட்ராச்சா, நாங்கள் வந்து காட்ராச்சா, இவன் பேரு பூச்சி.
எல்லா பேருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
முக்கியமாக சொல்லணும்னா நாங்கள் வந்து இந்த பசங்களை பற்றி தான் சொல்லணும். நாங்கள் எவ்வளோ தான் திட்டினாலும் சரி, என்ன தான் பண்ணாலும் சரி, அடுத்த நாளே கிரௌண்டுக்கு வருவாங்க, வந்து பேசுவாங்க, நல்லா விளாட்றாங்க. இதுமேலும் இன்னும் விளாட நாங்கள் வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணுமோ பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து பெரிய நன்றி நான் தெரிவித்துக்கிறேன்.
ஓகே ப்ரோ, இதே மாதிரி உங்களோட கேமோட ஸ்பிட் அண்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி எல்லா மேட்சும் விளாடுங்க. ஓகே ப்ரோ, நன்றி bro. Second round match Urathipatty versus Puliyur. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர்.
இதோ உங்களை
ஸோ அதே மாதிரி இந்த பிச்சு பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குது. ரெகுலராக அவங்க விளாட்ற பிச்சு அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிளில் சதீஷ், நான் சைக்கிளில் முருகேசன். ஸ்டோர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Ilango. First over first one. First பாலே உடம்பு லைனில் வந்திருக்காரு. காலில் போட்டு தான் போயிருக்கு.
நேர்த்தியான முறையிலே வீசப்பட்ட பந்து கால் காப்பிடப்பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
அங்கே டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா கையில் இருந்து பால் ஸ்லிப் ஆயிடுச்சு. அதன் காரணமாக ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரனோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவரோட செகண்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த முருகேஷ் ஸ்ட்ரைக்கில் ஃபுல் டேஸ் போட்டிருக்காரு. அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நேர்த்தியான முறையிலே வீசப்பட்ட பந்து நேர்த்தியான ஒரு தடுப்புகள பணி.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருந்துச்சு. முதல் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள் அம்பேர்?
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு நேர்த்தியான ஒரு மட்டை வீச்சு பணி, ஒரு ஓட்டங்கள்.
அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டர் விரட்டி போனார். முதல் நாலு பாலில் நாலு சிங்கிள். பெரிய சார் ஆட விடாமல் பவர் பிளேயில் நல்லா போட்டுக்கிருக்காரு இளங்கோ அப்படின்னு தான் சொல்லணும்.
பீட் பண்ண எல்லா பாலும்
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி தான் சொன்னேன் பவுண்டரி வரலன்னு. இந்த முறை பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பவுண்டரி அஞ்சாவது பாலில் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையும் குறுக்க கொடுத்துருக்காரு.
சிறப்பான முறையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
அங்கே ஃபீல்டரே இல்லை. ஆறு ஆணு பார்த்தா எஸ் கிளியர் பண்ணியிருக்கு.
ஆறு.
கடைசி ரெண்டு பாலில் குயிக்கராக பத்து ரன்னை கொண்டு வந்திருக்காரு.
நேர்த்தியான ஒரு மட்டை வீச்சு பணி, ஆறு ஓட்டங்கள்.
நாலு சிங்கிள் ஒரு சிக்ஸ் ஒரு பவுண்டரின்னு முதல் ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க ஊரத்திப்பட்டி.
இருவாரம் ஒரு ஓவர்கள்.
ரெண்டாவது ஓவர் பட கார்த்தி முருகேஷ் ஆட போயிட்டு அங்கே கம்ப்ளீட் பண்ணல.
சிறப்பான முறையிலே ஆஃப் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ஒரு சிறப்பான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், நேர்த்தியான ஒரு கேட்ச், வாழ்த்துக்கள்.
ஷாட்டை கம்ப்ளீட் பண்ணியிருந்தா கிளியர் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே அன்லக்கி அப்படின்னு தான் சொல்லணும். ஹாலில் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா விஜய். பாலோட செகண்ட் ஒன் வெரைட்டி போய் ஆட பார்த்தாரு. இங்கே கேட்சுக்கான சான்ஸ் இருந்துச்சு. ரெடியாக இல்லை கீப்பர்.
இன்சைடு எட்ஜாச்சு.
ஸோ அங்கே விஜய் அவருக்கு ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு லைஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா ஒரு இதெல்லாம் கீப்பரோட மிஸ்டேக் தான், கஷ்டப்பட்டு.
கார்த்தியோட தேர்ட் ஒன் இந்த முறை அங்கே நிற்க இருந்துச்சு.
சிறப்பான முறையிலே ஆஃப் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
பின்னாடி ஃபீல்டர் இருந்தார், பாயிண்ட் ஃபீல்டர். இந்த பால் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ஃபோர்த் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. அனதர் ஒன் டாட் பால் சூப்பராக போட்டிருக்காரு கார்த்தி.
மீண்டும் ஒரு நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன், டாட் பால் ப்ரோ.
இந்த ஓவரில் வர இரண்டாவது டாட் பால். அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை உடச்சி போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு தீபக்.
சிறப்பான முறையிலே லெக் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
ஒரு ரன்னுக்கான சான்ஸாக தான் இருக்கும். இந்த பால் ஒரு ரன்.
நேர்
ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையும் பெரிய ஷாட் ஆட விடல. மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன்.
இந்த ஓவரில் எக்ஸலண்டான ஒரு ஓவர். ரெண்டே ரன்னுக்கு போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த ஓவரை.
வெளியில இருந்து நம்ம பார்க்க என்னமோ ஷார்ட் பால் மாதிரி தான் இருக்கு. ஆனா பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ரெண்டு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட்ட கார்த்தி ரெண்டு ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை.
இரண்டாவது பவர்
அது ஒரு பட ஒரு ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஸ்லோயர், அதை தெளிவாக கணிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு மனோஜ்னு நினைக்கிறேன்.
நேர்த்தியான ஒரு மட்டை வீச்சு திறன் லெக் திசையிலே. அங்கு மனோஜ், புதுக்கோட்டை மாவட்டத்தின் தலை சிறந்த ஒரு தடுப்பு காவல் பணியாளர் மனோஜ்.
ஃபர்ஸ்ட் டைமில் எடுக்கலை, அதன் காரணமாக ரெண்டு ரன் ஓட்டாங்க. செகண்ட் ஒன் ரொம்ப உடச்சி போட்டார், விரட்டி போய் ஆட்டார் பேட்ஸ்மேன். விட்டு பார்த்துருக்கலாம், ஒயிடு தான் போயிருக்கும்.
விக்கெட்,
ஸோ நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சதீஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஏதோ ஒரு
பேட்ஸ்மேனா செல்வம் ஒரு மாதிரி பேட்ஸ்மேனை கன்ஃபியூஸ் பண்ணாரு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அம்பேர்ஸ்
நல்லா டேக்கன் பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
விக்கெட்.
ஒரு நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜெயராஜ் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ஒரு பவுண்டரி கண்டிப்பாக போயிடும்.
நேர்த்தியான ஒரு மட்டை வீச்சு திறன்.
பிகைன் த ஸ்டம்பில் ரொம்ப டைமிங் கொடுத்துட்டாரு.
அவுட் ஃபீல்டு நல்ல ஃபாஸ்டா இருக்கு இந்த கிரவுண்டு, பட்டவனே தெரிஞ்சிருக்கு.
அதை பார்த்து தெளிவாக ஆடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். போன பால் ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை இன்சைட் டச் ஆகி வந்துச்சு. அங்கே ரெண்டு பார்த்தா ஒரு குயிக்கராக வந்துட்டார்.
மீண்டும் மீண்டும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன்.
ஸோ அதன் காரணமாக டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஒரு நாலு அடிக்க விட்டாலும் அடுத்த ரெண்டு பால்ல காமிச்சிட்டா இருக்காங்க அணியினர்கள்.
மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க உரத்திப்பட்டி.
இதுவரை மூன்று ஓவர்கள் முடிபெற்ற நிலையில்
ஒரு மேட்ச்சில் ஒரு பவுலர் மட்டும் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னால கார்த்தி அவர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரை ரெண்டே ரனுக்கு நல்லா போட்டிருந்தாரு. சரியான டெலிவரி, குயிக்கராக லோ கேப்டா வந்துச்சு.
நல்ல பால், எங்க வேணாலும் போய் ஆடுங்க, நான் ஆஃப் சைடில் தான் போடுவேன் தெளிவா.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை அகைன் ஒரு dot ball. Back to back முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை புல் டாஸான பாலை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே மனோஜ் புயல் வேகத்தில் வந்துருக்காரு.
லெக் திசையில் சிறப்பான முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து இரண்டு ஓட்டங்களாக மாறுமா என்னன்னு தெரியல.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல அகைன் எடுக்கலை, எடுத்திருந்தா கண்டிப்பாக ரன் அவுட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும்.
இன்னைக்கு மனோஜ் நல்ல ஒரு ஃபீல்டர், இன்னைக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப தடுமாற்றமா இருக்காங்களான்னு தெரியல.
நல்லா பேக்கப். இந்த பால் ஒரு ரன் சார், ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தப்பு பண்ணிட்டாரு, தெளிவாக பனிஷ் பண்ணிட்டாரு விஜய் அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்ல ஷாட், ஆறு.
அங்கே தாண்டி போய் விழுந்திருக்கு.
எனக்கு தெரிஞ்சு நீங்க கமிட்டியில இருக்க பிளேயர்லாம் கொஞ்சம் அங்கிட்டு போயிருங்கடா, ஏன்னா மேட்ச் டைம் இல்லை, ஃபாஸ்டா எடுத்து.
ஸோ உடச்சி போட்டால் ரெடியாக இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் விஜி. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு, கண்டிப்பாக ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்க. கீப்பரே பாலுக்கு போயிருக்காரு,
கால் காப்பிலே பத்து, ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அது பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான முறையிலே ஸ்ட்ரைட் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து நான்கா ஆறா அம்பேர்ஸ் நான்கு நான்கு ஓட்டங்கள்.
எஸ், ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்ட்ரி போயிருச்சு. ஸோ இந்த ஓவரில் ஒரு பவுண்ட்ரி ஒரு ஆறுனா அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்துட்டாங்க ஊரத்திப்பட்டி அப்படின்னு தான் சொல்லணும்.
வாழ்த்துக்கள், ரொம்ப லாங்கான எண்ட் அது, வாழ்த்துக்கள். நான்கு ஓட்டங்கள்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட மனோஜ் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
சிறப்பான முறையிலே கவர் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து
ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. உங்களோட செகண்ட் ஒன் இந்த முறையும் ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு, அதுதான் முக்கியம்.
நல்ல பால்.
அதன் காரணமாக டாட் பாலை மாற்றிருக்காரு.
டெத் ஓவர்ல வந்து ரெண்டு
பாலோட தேர்ட் ஒன் ஒரு மாதிரி மறுக்கி போயினாரு, ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு மனோஜ்.
சிறப்பான முறையிலே வீசப்பட்ட பந்து ஸ்லோயர் மாதிரி வந்துச்சு பால்.
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர், ஒரு ரன் ஓட பார்க்குறாங்கன்னு பார்த்தா அந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்க.
லெக் பீஸ் நல்ல ஒரு ஓவரு அம்பேஸ் not out.
அம்பேஸ்கால் not out சொல்லிட்டாங்க. உள்ளே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். பவுலரோட ஃபிஃப்த் ஒன் ஒரு மாதிரி பவுலரை கன்ஃபியூஸ் பண்ணார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க பவுலர்.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு, அம்பேஸ் கால் not out.
மூணாவது டாட் பால் இந்த ஓவரில் எக்ஸலண்ட்டாக போட்டுக்கிருக்காரு இந்த ஓவரை. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து. அகைன் ஒரு டாட் பால்.
நல்ல பாலுங்க, அருமையா போட்டாப்ல.
அதை ரன் அவுட்டாக ஸ்டம்பிட்டான் தரல, விக்கெட்டாக மாற்றிட்டாரு.
கடைசி ஓவரை ரெண்டு ரன்னு போட்டிருக்காப்ல. ஓவர் இதுவரை ஐந்து ஓவர்கள் முடிவுபெற்ற நிலையில் வாழ்த்துக்கள் நண்பா.
ஸோ இந்த ஓவரை ரெண்டு ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க உரத்திப்பட்டி. முப்பத்தி ஒன்பது டார்கெட் ஃப்ரம் புலியூர்.
நல்ல ஓவர், நல்லா இருக்கு.
ஸோ முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது டார்கெட்டு.
மிக்சி வச்சிருந்தா மிக்சி லோன் கொடுப்பாப்ல, எல்லாத்துக்கும் லோன் கொடுப்பாப்ல.
மேட்ச் கண்டிப்பாக பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். உரத்திப்பட்டி பவுலிங் லைனை வேறு லெவலில் வச்சிருக்காங்க. அதே மாதிரி புலியூர் நல்ல பேட்டிங் லைனை வச்சிருக்காங்க. மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
வச்சுக்காம
ஓப்பனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் கண்ணா, நான் ஸ்ட்ரைக்கில் முத்துக்குமார். ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தங்கராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி விட்டுருக்காரு. லேப்டாப் ஷாட் கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் பின்னாடியே விரட்டி போனார். ஸ்டாப் பண்ண முடியுமா?
நல்ல ஷாட்டு, பந்துக்கு ஏற்ற மாதிரி கவர்ஸ்ல சிறப்பாக ஆடினாரு.
ஃபீல்டர் போயிட்டாருங்க. சூப்பரான ஃபீல்டிங்கை பட் இங்கே ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ரெண்டு ரனோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க புலியூர்.
இரண்டு ஓட்டங்கள்.
அவளோட செகண்ட் ஒன் இந்த முறை விளக்க பார்த்தாரு, உடம்புல தான் பட்டு போயிருக்கு.
நல்ல பாலுங்க,
ஒரு ரன் பைசில் விட்டாங்க. அவளோட தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த முத்து இப்போ ஸ்ட்ரைக்கில் தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
நல்ல ஒரு பேட்டிங். ராகுல் ராகுல் விசலூர் அணியின் தரமான ஒரு மட்டை வீச்சாளர்.
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சக்தி. உடச்சு போட்ட பால பிகைண்ட் ஸ்டம்பில் ஆடி இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, ஷார்ட் பால் இருக்கு, அப்படியே தூக்கி விட்டாங்க கீப்பர் சைடு.
பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். பவுண்டரி.
நான்கு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் ரெடியாக இருந்தார்.
ரிவர்ஸ் முறையிலே செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ஓட்டங்கள்.
அந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு.
நேர்த்தியான ஒரு மட்டை வீச்சு பணி, ஆறு ஓட்டங்கள், ஆறு ஓட்டங்கள்.
தீபக் பேட்டில் இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் ஆறை பதிவு பண்ணிருக்காரு. தீபக் சூப்பராக பதிவு பண்ணியிருந்தாரு.
வாழ்த்துக்கள். யூஸ் பண்ணிருக்காங்க பவர் பிளே வர.
முதல் ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க பவர் பிளேயில் புலியூர். முதல் ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் காலில் தான் பட்டிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி, டாட் பால்.
குயிக்கராக கண்டிப்பாக ஒரு ரன் ஓட ட்ரை பண்ணுவாங்க.
லெக் சைடு போயிட்டு ஆட பார்த்தாங்க.
ஒரு ரன் ஓட்டாங்க. புலியூர்லேயும் ரெண்டாவது ஓவர் கார்த்தி தான் வந்திருந்தார். அதே மாதிரி இங்கே ஊரத்திப்பட்டிலையும் Karthi. Second one white second one three ball. இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. ஒரு ரன்னுக்கான சான்ஸாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா நல்ல ஃபீல்டிங், ஒரு ரன்.
லெக் திசையிலே செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து,
தேர்ட் ஒன் இந்த முறை ஸ்கூப் ஆட பார்த்தாரு. தெளிவாக ஸ்கூப் பண்ணிட்டாரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துட்டாரான்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சு.
சிறப்பான முறையிலே ஸ்கூப் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து, நான்கு.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்ப பார்த்தாரு.
ஆகா, நேர்த்தியான ஒரு கம்பேக், வாழ்த்துக்கள்.
ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு, பட் டாட் பாலாக தான் மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்கூப் ஆட பார்த்தாரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு வரல.
மறுபடியும் ஸ்கூப்பு, ஆனா அவுட் ஃபீல்ட்.
அங்கே மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாங்க.
நான்கு ஓட்டங்கள்.
இதுவும் பவுண்டரி போயிடுச்சு. ஸோ ஃபீல்டர் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பார்த்துருக்கணும். நல்லா அடிக்கிறக்க பேட்ஸ்மேன்.
கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க ஃபீல்டர்ஸ், ஏன்னா பவுலர்ன்றது ரொம்ப கஷ்டப்பட்டு.
ஸோ பவுண்டரி போயிடுச்சு இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்புக்கு குளோஸாக வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
கொண்டுள்ளனர்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க பதினெட்டு பாலுக்கு பதினாலு அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு ஓவர் சிக்கனமாக போட்டாங்க அப்படின்னா உரத்திப்பட்டி பக்கம் மேட்ச் போக சான்ஸாக இருக்கும்.
எங்களுக்கு இதுவரை வர்ணனை பணி செய்து கொண்டிருந்த உடையாண்டிப்பட்டி அணியை சேர்ந்த
எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். மூணாவது ஒரு பட ஜெயராஜ் பேட்டிங் நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து எட்ஜ் விக்கெட்.
அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா நல்லா டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஜெயராஜ்.
எங்களுடைய
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கண்ணன். பாலோட செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் ராகுல் இருக்காரு.
சிறப்பான முறையில் ஆப்போசிட் அடிக்கப்பட்ட பந்து ரன் அவுட் சான்ஸ்.
அந்த பால் ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் ஜெயா இருந்தார்.
நல்லதொரு முயற்சி, ரன் அவுட் சான்ஸ்.
டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலை. அந்த எண்ணில் பின்னாடி பேக்கப் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் தெளிவாக டிஃபென்ஸ் பாயிண்ட் சைடு போயிருக்காரு.
நல்லதொரு தடுப்பு பணி.
ரெண்டு ரன் ஓடுறாங்கன்னு பார்த்தா ராகுல் அங்கே புயல் வேகத்தில் போயிட்டார்.
இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி நிராகரிக்கப்படுகிறது.
விசலூர் லா ராகுல் சப்ஸ்டியூட் ஃபீல்டராக போனார். நல்லா எஃபர்ட் போடுறாரு ஊரத்திப்பட்டிக்காக.
ஒரு ஓட்டம்.
இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போனார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு ஜெயா.
நல்லதொரு பந்து வீச்சு, நடுவரது நிராகரிக்க டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா கம்பேக். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில் ரிவர்ஸ் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
அங்கே கிளியர் பண்ணியிருக்கா. பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஆறு கொடுத்துருக்காங்க. லைன் அம்பேர்ஸ் தேவையான நேரத்தில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு உர்ரு. ஸோ ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ஊர் தான்.
அங்கே
பவுலர் போய் திட்டுறாரு பேட்ஸோட, எதுக்கு சிக்ஸ் அடிச்சாங்கிற மாதிரி.
ஓவர். எதிர்காலம்
நாலாவது ஒரு படம் Muruga first one defence point போக பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு,
இருக்க பாலுக்கு அஞ்சு ரன் அடிக்கணும். செகண்ட் ஒன் இந்த முறை ஓட்டமில் வாங்கிட்டு ஓட்டார். ஸோ ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்க தான் ட்ரை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு, கால் காப்பில் பட்டு
ஒரு ரன். அவரோட தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் உர்ரு பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. தெளிவாக காலை போட்டார். காலில் போடலன்னா ஸ்டம்பிலேயே போட்டிருக்கோம். இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே பிகைந்த ஸ்டம்பில் பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா எஸ் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்டை வீச்சு, நான்கு.
வின்னிங் ஷாட்டை பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு. இந்த பவுண்டரியோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு கோவில்பட்டி அவங்கள தொடர்ந்து இரண்டாவது அணியாக புலியூர் ஒரு ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க.
தற்பொழுது நடந்து முடிந்த போட்டியில் புலியூர் அணியினர் வெற்றி வாகை சூடியுள்ளனர். எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்ற ஊரத்திப்பட்டி அணியினருக்கு விழா குழு.
ஹாலக்புரம் ஊரத்திப்பட்டி.